தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்ட நிலையில் மாணவர்களை விட மாணவிகளே அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தமிழகத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவு இன்று வெளியிடப்பட்டது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறையில் இருப்பதால் தேர்வுத்துறை அதிகாரிகள் தேர்வு முடிவை வெளியிட்டனர். மொத்தம் தொன்னூற்று ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து விழுக்காட்டினர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய எட்டு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பேரில் எட்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்து மூன்று மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வழக்கம் போல மாணவர்களை விட மாணவியர்களே அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர்.
இந்த ஆண்டு பத்தாம் வகுப்பில் எட்டு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு மாணவர்கள் தேர்வு எழுதி எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்வு எழுதிய ஆண்கள் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி மூணு, தேர்ச்சி மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம். பெண்கள் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி ஒன்று, தேர்ச்சி பெற்றவர்கள் நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்று, தேர்ச்சி சதவீதம் தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு மூணு. மாணவ ஆண்களை விட பெண்கள் அஞ்சு புள்ளி ஒம்பது அஞ்சு சதவீதம் தேர்ச்சி அதிகம்.
தமிழ்நாடு முழுவதும் உள்ள முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொன்னூற்றி ஏழு புள்ளி மூன்று ஒன்று விழுக்காட்டினர் தேர்ச்சி பெற்று அரியலூர் மாவட்டம் முதலிடத்தில் உள்ளது. தொன்னூற்றி ஏழு புள்ளி சுழியம் இரண்டு விழுக்காட்டுடன் பெற்று சிவகங்கை மாவட்டம் இரண்டாம் இடமும், தொன்னூற்று ஆறு புள்ளி மூன்று ஆறு விழுக்காட்டுடன் ராமநாதபுரம் மாவட்டம் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. வேலூர் மாவட்டம் கடைசி இடத்தை பிடித்துள்ளது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான வழிகாட்டல் கையேடு வழங்கியதோடு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் எடுத்ததால் அரியலூர் மாவட்டம் முதலிடம் பெற்றதாக மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி ஸ்வர்ணா மகிழ்ச்சி தெரிவித்தார்.
அதில் அரியலூர் மாவட்டம் வந்து முதலிடத்தை பெற்று தொண்ணூற்றி ஏழு புள்ளி மூணு ஒன்று பர்சன்டேஜ் பாஸ் பர்சன்டேஜ். என்னுடைய மகிழ்ச்சியையும் வாழ்த்துக்களையும் அவங்க சி முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும் மாணவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து அவங்க முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் மிகுந்த முனைப்போடு ஆசிரியர்களுக்கு, அவங்க தலைமை ஆசிரியர்களுக்கு அடிக்கடி அவங்க கூகுள் மீட் கூட்டங்கள்லாம் நடத்தினது. அது அவங்களுக்கு நல்ல உற்சாகத்தையும் நாங்கள் வழங்கி மாணவர்களுக்கு வந்து சிறப்பாக கையேடு ஒன்று தயார் பண்ணி நம்ம அரசு சார்பில் நம்ம வந்து வழங்கினோம்.
அதே நேரம் தமிழ் பாடத்தில் எட்டு பேரும், ஆங்கிலத்தில் நானூற்று பதினைந்து பேரும், கணிதத்தில் இருபதாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றி ஒரு பேரும், அறிவியல் பாடத்தில் ஐந்தாயிரத்து நூற்று நான்கு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். மொத்தம் நான்காயிரத்து நூற்று ஐந்து பள்ளிகள் இந்த தேர்வில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெற்றுள்ளன. இதில் ஆயிரத்து அறுபத்து நான்கு அரசு பள்ளிகளும் அடங்கும். இணையதளங்கள் வழியாகவும் கைபேசி குறுஞ்செய்தி வாயிலாகவும் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன.
மேலும் பள்ளி மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறியும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வில் தோல்வியடைந்த மாணவர்கள் துணைத் தேர்வு எழுத நாளை முதல் விண்ணப்பிக்கலாம். ஜூலை இரண்டாம் தேதி மறுதேர்வு நடத்த பள்ளிக் கல்வித்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது. மறுகூட்டல் மறு மதிப்பீடுக்கு வரும் பதினைந்தாம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம்.